இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு இது காப்பிரைட் வந்துருமா?
அதுக்கு சாப்பிடணுங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இளநீ வாங்கிட்டு வந்தேன், வாங்கி எடுத்துட்டு அள்ளிட்டு இருக்கிறா பாருங்க.
ஆமாங்க,
பாருங்க வா வயிற்று வலியாம்மா கைத்திரிக்கு.
வயிறு வலி, அதனால வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க முருங்கை பூவு, அதான் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி,
முருங்கைப்பூ ரொம்ப நாளா செஞ்சு சாப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதான் இன்னைக்கு பறிச்சுட்டு வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். சரி போய் நான் செஞ்சு சாப்பிட்றேன். அஞ்சு கையும் எடுத்தியா?
ஆ ஒன் இல்ல நாலு தான் எடுத்திருக்கேன். ஒண்ணு நீங்க போய் குடிங்க, சாப்பாடு சரி லேட் ஆகும்ல.
சரி நான் குடிச்சிட்டேன், அந்த பையனுக்கு கொடுத்துட்றேன்.
சரி.
சரி கதவு சாத்திடு.
ம் சரி பார்த்து.
சரி தம்பி என்ன பண்ணுற, தூங்குறானா?
ஆமாப்பா.
சரிம்மா ஓகே. சரி வரட்டா?
சரிம்மா சரி, போயிட்டு ஃப்ரீ ஆயிட்டு மெசேஜ் பண்ணு.
ஆ சரி. ஆ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார் வீடியோ வந்து போட சொல்லிகிட்டே இருக்கிறீங்க நிறைய பேர். கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டைம் இல்லாதனால போட முடியல. கண்டிப்பாக நான் ட்ரிம் எல்லாம் பண்ணிவிட்டு நீட்டாக நாளைக்கு வந்து கண்டிப்பாக அந்த காரை பற்றின வீடியோ வந்து போடுறேன் நான். அப்புறம் எயிட் ஹண்ட்ரட் வச்சுருந்தா அதை பற்றியே கௌதம் தம்பி கேட்டிருந்தீங்க. இப்போ அது வந்து சபரி வீட்டில் நிற்கிது, அது எல்லாத்துக்கும் தெரியும். நான் அதையும் என்ன காரணம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கண்டிப்பாக சொல்கிறேன் நான். சரிங்களா? மதியானம் எல்லாம் நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து முருங்கைப்பூ பொரியல் தயிர் சாப்பிட போகிறேன். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். சமைக்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.